ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to Ishana Neelakandan audio novels channel. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வாரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேருங்க.
அரசன் 16. அனைவரும் பூஜை போட கோவிலுக்கு சென்றார்கள். முத்துவேல் குடும்பம் நேராக கோவிலுக்கு வந்துவிட்டார்கள். ஊர் பிரச்சனையால் நடராஜன் யாரையும் அதிகமாக அழைக்கவில்லை. பெண்கள் பொங்கல் வைக்க ஆண்கள் மரத்தடியில் அமர்ந்து ஊர் நடப்பை பேசிக் கொண்டிருந்தார்கள். பைரவனும் இன்பனும் எப்போதும் போல ஒரு கையில் வெள்ளரிக்காய் இன்னொரு கையில் சோளம் என்று சுவைத்துக் கொண்டே கோவிலை சுற்றி வந்தார்கள். அக்னி மதுரன் ஒரு பக்கம் வம்பு செய்து சுத்தி கொண்டிருந்தார்கள். செல்லாத்தா, ஐயா வல்லவா, ஆத்தாக்கு கலப்பா இருக்கு, அந்த சர்பத்து கடையில ஒரு சர்பத்து வாங்கிட்டு வாய்யா என்று சொல்ல, இதோ ஆச்சி என்று கிளம்பினான். ஆலமரத்திற்கு அந்த பக்கம் சர்பத்து கடை இருப்பதால் இங்கிருந்து பார்த்தால் யாருக்கும் தெரியாது. வல்லவன், அண்ணே 2 சர்பத்து தாங்க என்று சொல்ல, அவர் கலந்து கொண்டிருக்கும் போதே அவ்வூரைச் சேர்ந்த மருதுவின் ஆட்கள், ஏலே நீ அந்த பக ஊருக்காரங்க தானே, பொண்ணை கட்டி கொடுத்ததும் இவங்க ஊருக்குள்ள உரிமையா வர்றது என்ன போறது என்ன என்று வம்பிழுக்க, டேய் அவன்தாண்டா குடிச்சிட்டு வண்டி ஓட்டினேன்னு ஒரு நாள் முழுக்க உள்ள வச்சா பொண்ணா அது, அதுக்கெல்லாம் இப்படி பண்ணாதான் கண்ணாலம் தள்ளிவிட்டு இருப்பாங்க மானங்கட்டவங்க என்று சொல்ல, வல்லவன் பிரச்சனை வேண்டாம் என்று பொறுமையாக நின்றாலும் அக்னி பற்றி பேசியதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏய் என்று சட்டையை பிடிக்க இன்னொருவன் அங்கிருந்த பாட்டிலை எடுத்து வல்லவன் கையில் அடித்தான். என்னல எங்க ஊருக்குள்ள வந்து எங்க மேலேயே கை வைக்கிறியா என்று அவர்கள் மீண்டும் அடிக்க வர, ஊர் பிரச்சனை வேண்டாம் என்று திருப்பி அடிக்காமல் தடுத்தபடி நின்றான். என்னல பொய் சொன்னோம் உண்மைதானே, உன் தங்கச்சி சரியான பஜாரி, போலீஸ்காரின்னு திமிரு என்று ஒருவன் வல்லவனை சூடேற்றி பிரச்சனைக்கு அழைக்க சொன்னவன் முதுகில் சுளீர் என்று வலி. அவன் கீழே விழுக மற்றொருவன் நிமிர்ந்து பார்க்க அங்கே வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு கவியரசன் நின்றிருந்தான். என்னடா குளிர் விட்டு போச்சா, எங்க வீட்டு பொண்ணை பத்தி பேசுறீங்க, உங்களை விட்டாதானே இப்படி பேசிட்டு திரிவீங்க என்று அடி வெளுத்தெடுத்தான். இனி பேச மாட்டோம் மன்னிச்சிடு என்று இரத்தக்கரையுடன் கண்கள் சொருக சொன்ன பிறகே விட்டான். வல்லவன் கவியை பார்த்து கொண்டிருந்தானே தவிர தடுக்க முயற்சி செய்யவில்லை. வல்லவன் கையை பார்த்து என்னாச்சு என்று கவி கேட்க, பாட்டில் அடிச்சுட்டாங்க என்று சொல்ல, நீங்க ஏன் பார்த்துக்கிட்டு நின்னீங்க, தோலை உரிச்சிருக்க வேண்டியதுதானே என்றான் கவி. இல்ல ஊர் பிரச்சனை ஆச்சுன்னா வீணா வம்பெதுக்குன்னு பேசாம இருந்தேன், அக்னியை பேசினதுதான் பொறுக்க முடியல என்று சொல்ல, இவனுங்களை என்று இன்னும் மிதி மிதித்தவன் இன்பா கிட்ட சொன்னா உரிச்சு உப்பு கண்டம் போட்டுடுவான் வாங்க என்று அழைத்துச் சென்றான். கவியும் வல்லவனும் பேசியபடி திரும்பி வந்தார்கள். அவர்களுக்குள் மெல்லிய நட்பு உருவாகியது. வல்லவன் கையில் அடிபட்டு வருவதை பார்த்து குடும்பத்தினர்கள் பதறினார்கள்.
முத்துவேல், வல்லவா என்னாச்சுப்பா என்று கேட்க, ஒண்ணுமில்லப்பா சின்ன காயம் என்றான். நடராஜன், எப்படியாச்சு கவி என்று கேட்க அவன் வல்லவனை பார்க்க இவர்களை பார்த்து கொண்டிருந்த இன்பன், என்னாச்சு கவி என்னன்னு சொல்லு என்று அதட்டினான். அந்த மருதுவோட ஆளுங்க வேணும்னே வம்புக்கு இழுத்திருக்காங்கடா, அவ ஊர் பிரச்சனையின் வேணாம்னு பொறுமையா இருந்திருக்காரு போல, நான் போகும்போது அக்னியை பேசினாங்க என்று நடந்ததை சொல்ல இன்பன் முகம் கோபத்தில் இறுகியது. ரொம்ப ஆடுறாங்க, ஆடட்டும், மொத்தமா படையல் போட்டுடலாம் என்று சொன்னவன் கண்களில் இரையை வேட்டையாடும் பளபளப்பு. அப்போதுதான் மதுரனும் அக்னியும் அங்கே வர வல்லவன் கையில் அடிபட்டிருப்பதை பார்த்த அக்னி, என்னாச்சுன்னா என்று பதறினாள். ஒண்ணுமில்ல, ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டேன், அதுல அங்க உடஞ்சி கிடந்த கிளாஸ் குத்திடுச்சு என்று சொல்ல அவன் கையை பிடித்து காயத்தை ஆராய்ந்தாள். அக்னி கண்களிலிருந்து கண்ணீர் வல்லவன் கையில் பட்டு தெரிக்க, எனக்கு ஒன்னும் இல்ல பாப்பா என்று வல்லவன் சொல்ல, வலிக்குதா என்று தேம்பிக் கொண்டே கேட்டாள். ஏய் என்னம்மா இது, சின்ன பிள்ளை மாதிரி அழுகிற என்று பைரவன் கேட்க அக்னி கண்களில் கண்ணீர் வழிந்தபடியே இருந்தது. இதுதான் அக்னி. அவளால் அவளை சேர்ந்தவர்களின் சிறு காயத்தை கூட பொறுத்து கொள்ள முடியாது. அவளை பற்றி இன்பன் அறிந்தே இருந்தாலும் அவளின் இந்த கண்ணீர் அவனுக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. எதற்குமே அவள் கண்ணீர் சிந்தி பார்க்க முடியாது. அவளை அசைத்து பார்க்கும் ஆயுதம் உறவுகள் மட்டுமே. அதனாலேயே அனைவருக்கும் முக்கியவளாகி போகிறாள். ஓய் பிளம்ஸ் பேபி, உன் அண்ணன் ஒன்றும் ஒன்னாம் கிளாஸ் குழந்தை இல்லை, இப்படி அடிபட்டுடுச்சுன்னு நீ ஒப்பாரி வைக்க ஒரு ஊரையே உங்க அண்ணனால சமாளிக்க முடியும். சின்ன பிள்ளை மாதிரி அழுகாம கண்ணத்தோட இல்ல கதறி கதறி அழும் போலீஸ்னு வீடியோ எடுத்து போட்டு ட்ரெண்ட் பண்ணி விட்டுடுவேன் என்று இன்பன் மிரட்டினான். அவனை கோபமாக முறைத்துவிட்டு, அப்பா ஹாஸ்பிட்டல் போகலாம் என சிறு பிள்ளை போல் தேம்பிக் கொண்டே சொல்ல, நீ அக்னிதானான்னு உன் புருஷனுக்கும் சந்தேகம் வந்துட போகுதுடி, அழுகையை நிறுத்து என்று மதுரன் ஒரு பக்கம் அவள் மனநிலையை மாற்ற முயற்சி செய்தான். பல்லவ பாண்டியன், வானதி, வல்லவன் என மாற்றி மாற்றி சமாதானம் செய்ய அவள் கண்ணீர் நின்ற பாடில்லை. தாய் சிறு வயதில் இறந்ததினால் யாருக்கும் சின்ன அடி என்றால் கூட அக்னியால் தாங்க முடியாது. மகளின் இந்த குணத்தை மாற்றத்தான் முத்துவேல் அவளை வம்பு தும்புக்கு விட்டு வளர்த்தார். அப்போதெல்லாம் சிங்கமாக இருப்பவள் இதுபோல் சின்ன விஷயத்திற்கும் துவண்டு விடுவாள். முத்துவேல், பாப்பா இங்க பாரு, அண்ணனுக்கு சின்ன காயந்தான், அவனுக்கு இது வலிக்க கூட செய்யாது. நீ அழுதா தங்கச்சியை அழுக வச்சுட்டோன்னு உன் அண்ணனே சாப்பிட மாட்டான், அப்புறம் எப்படி இந்த காயம் சீக்கிரம் ஆறும் சொல்லு என்று சின்ன பிள்ளையிடம் கேட்பது போல் கேட்க, இல்லப்பா வலிக்கும்ல அண்ணனுக்கு என்று சொல்ல வல்லவன் அதில் உருகித்தான் போனான். அவளின் இந்த பயம் அவள் தாயை கொண்டு என்பது அக்னியின் புகுந்த வீட்டிற்கு தெரியாது. மங்கை, இந்த காயத்துக்கா இவ்ளோ பெரிய டிராமா என்று கழுத்தை நொடிக்க, என்ன பேசுறீங்க, எங்க பொண்ணு அழுகிறது உங்களுக்கு டிராமா மாதிரி இருக்கா என்று மரகதம் சண்டைக்கு கிளம்ப, செல்லாத்தா மரகதம் பேசாம இரு என்றார். என்னம்மா நம்ம பொண்ணு அவங்க பேசுறாங்க, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க என்று மரகதம் பேச, பேசாம இரு என்று மீண்டும் சொல்ல, இவக வீட்டு பிள்ளைங்க டிராமா போடுறதை பார்த்து பழகி இருப்பாங்க, அதான் நம்ம பொண்ணை பார்க்கவும் தோணும் போல என்றார்.
மங்கை சம்மந்தி என்ற மரியாதை இல்லாமல் எங்க வீட்டு பிள்ளைக என்ன டிராமா போட்டாக என்று கத்த, டிராமா போடாமையா உங்க பொண்ணை என் பையன் தலையில கட்டுனீங்க என்று மரகதமும் விடாமல் பேச, அம்மா என்ன பேசுறீங்க என்று அதட்டினான் மதுரன். நான் என்ன இல்லாததையா பேசினேன்? அந்த அம்மா மட்டும் நம்ம பொண்ணை சொல்லலாமா என்று மரகதம் பேச, அவங்க சொன்னா அதுக்கு எதுக்கு நீங்க உங்க மருமகளை பேசுறீங்க? நம்ம வீட்டு பொண்ணை எப்படி நீங்க பேசலாம்? சண்டை போடுங்க, அதை விட்டுட்டு இதுல உங்க மருமகளை இழுக்காதீங்க என்றான். மதுரன் ஏன் பொண்டாட்டி என்று சொல்லியிருந்தால் கூட மரகதம் ஏதும் பேசியிருப்பார். உங்க மருமகள் என்ற வார்த்தை அவரை வாய் மூட வைத்தது. மதுரன் இன்பனை பார்த்து முறைக்க அவன் சூழ்நிலையை சிக்கலாக்க விரும்பாமல், அக்னி என் கூட வா என்று அவளை எழுப்ப அவளோ வல்லவனை விட்டு நகர்வேனா என்றிருந்தாள். அக்னி என்று இன்பன் அதட்டினான். மற்றவர்கள் தன் மனைவியை பேசுவது பிடிக்கவில்லை. அதனால் விளைந்த கோபத்தை அவளிடமே காட்டினான். இப்போ எதுக்கு அவளை அதற்ற என்று மதுரன் சண்டையிடுவது போல் வர என்று சலித்தவன் ஏதோ சொல்ல வர, மீனாட்சி முதல்ல எல்லோரும் நகருங்க, புள்ள கொஞ்ச நேரம் தனியா இருந்தா அவளே சரியாகிடுவா என்றார். அவருக்கு என்னவென்று தெரியவில்லை. ஆனால் அக்னி கண் கலங்குவது மிகவும் கஷ்டமாக இருந்தது. போங்க எல்லாம் என்று மீனாட்சி விரட்ட அனைவரும் கலைந்து சென்றார்கள். சற்று நேரத்தில் அக்னி வல்லவன் கையை பார்த்து பார்த்து அழுது அவளே ஓய்ந்தாள். வல்லவன் கூட எந்த சமாதானமும் கூறவில்லை. அவனுக்கும் தங்கை அழுவது கஷ்டமாக இருந்தாலும் இப்போதான் சமாதானம் செய்தால் இன்னும் அழுவாள் என்று அமைதியாக அவள் கண் பார்வையிலேயே அமர்ந்து விட்டான். பொங்கல் வைத்து பூஜை போட்டு அனைவரும் அவரவர் வீட்டிற்கு சென்றார்கள். 2 மாத பொழுது எவ்வித மாற்றமும் இன்றி வேகமாக நகர்ந்தது. அக்னி இன்பன் வேலைக்கு செல்வது, பின் மாலை வீட்டுக்கு வருவது, வீட்டினருடன் நேரம் செலவழிப்பது, இப்படியே அவர்கள் நாட்கள் கழிந்தது. அதிலும் அக்னி தினமும் மதுரனை பார்ப்பதால் வீட்டினரை பிரிந்திருப்பது பெரிதாக தோன்றவில்லை. நினைத்த நேரம் வீட்டிற்கு சென்று விடுவாள். அன்று இன்பன் கேஸ் விஷயமாக வெளியூர் சென்றிருக்க அக்னியும் மதுரனும் தான் ஸ்டேஷனில் இருந்தார்கள். அப்போது ஒரு செய்தி வர அதனை கேட்டு இருவரும் ஒரு சேர அதிர்ந்தார்கள். மதுரன் இன்பனுக்கு அழைக்க முயற்சி செய்ய, நம்ம கடமையை நாம தான் செய்யணும் என்று அவனை இழுத்துச் சென்றாள் அக்னி. ஏய் என்னடி பேசுற, இந்த விஷயம் தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாக வாய்ப்பு இருக்கு, இன்பன் கிட்ட சொல்லி ஏதாச்சும் ஐடியா கேட்போம் என்று மதுரன் சொல்ல, இதை நான் பாத்துக்கிறேன், உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்தா அமைதியா வா என்றாள். மதிய வேளை ஆண்கள் மூவரும் சாப்பாட்டிற்கு வீடு வந்திருக்க அந்நேரம் மதுரனோடும் ஒரு கான்ஸ்டபிளோடும் உள்ளே நுழைந்தாள் அக்னி. மீனாட்சி மதுரனை பார்த்தவுடன், வாராசா, உன்னைய பார்த்து எம்புட்டு நாளாச்சு, ஏன் வீட்டு பக்கமே வர்றதில்ல, ஒரு எட்டு வந்துட்டு போறதுல என்ன வரப்போகுது, வாயா வந்து சாப்பிடு என்று அழைக்க மதுரன் அவரை சங்கடமாக பார்த்துவிட்டு அக்னியை முறைத்து பார்த்தான். அக்னி மதுரனோடு மட்டும் வராமல் கான்ஸ்டபிளுடன் வீட்டிற்குள் வந்ததினால் ஆண்கள் புருவம் சுருக்கி யோசனையுடன் பார்த்தனர். அக்னி நேராக கவியரசன் முன்னால் வந்தவள், நீங்க எம்எல்ஏ மருதுக்கு கடன் கொடுத்து உடனே கடனை திருப்பி கொடுக்க சொல்லி வற்புறுத்ததுனால அவர் தற்கொலை முயற்சி செய்திருக்கார். அவரை தற்கொலைக்கு தூண்டிய குற்றத்திற்காக உங்களை அரெஸ்ட் செய்கிறோம் என்றாள். என்ன என்று அனைவரும் அதிர்ந்து நிற்க அப்போது மதுரனுக்கு போன் வர அதை பார்த்து கொண்டே அக்னி சீக்கிரம் என்றான். நடராஜன், என் பையன் மேல கேஸ் யார் கொடுத்ததுமா என்று கேட்க, அதெல்லாம் நீங்க ஸ்டேஷன் வந்து கேளுங்க என்றவள் மதுரனை பார்த்து இவரை அழைச்சிட்டு வா என்றாள். அன்பு, ஒரு நிமிஷம், நான் இன்பனுக்கு பேசுறேன் என்று போனை எடுக்க, எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல பாருங்க, இப்போ நாங்க இவரை கூட்டிக்கிட்டு போறோம் என்றாள். என்ன பேசுற என்று அன்பு கடுப்புடன் கேட்க, பவித்ரா, அக்னி அவரை விட்டுடு, அவர் எந்த தப்பும் செய்ய மாட்டார் என்றாள். அதெல்லாம் கோர்ட்டு தான் சொல்லணும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே ஊர் மக்கள் நடராஜன் வீட்டிற்குள் நுழைந்தனர். என்ன நடராஜா இது, உன் மகன் மனசாட்சி இல்லாம நடந்திருக்கான், இப்போ மருது இருக்கிறத பாரு, உன் மகனை சும்மா விடமாட்டோம் என்று ஆள் ஆளுக்கு பேச எந்த பக்கம் பேசுவது என்று தெரியாமல் முழித்தனர். மீனாட்சி அக்னி கையை பிடித்து, என் பிள்ளை தப்பு பண்ணியிருக்க மாட்டான்மா என்று கலங்க அவர் கையை அழுத்தி கொடுத்தாள். அவரை தீர்க்கமாக பார்க்க அவள் பார்வை என்ன சொன்னதோ. என் புள்ளைக்கு ஒன்னும் ஆகாது தானே என்று கேட்க அவள் அவர் கைகளை அழுத்தி கொடுத்தாள். அந்த அழுத்தம் நான் இருக்கேன் உங்களுக்கு என்று சொல்லாமல் சொல்லியது. ஊர் மக்கள் பிரச்சனையை பெருசாக்க வாய்ப்புள்ளது என்பதை உணர்ந்த அக்னி யாரையும் பொருட்படுத்தாமல் அவர் அழைச்சிட்டு வா என்று முன்னோக்கி சென்றாள். என்னம்மா காப்பாத்த பாக்குறியா என்று ஒருவர் எகிர, அவரை அரெஸ்ட் பண்றேன், துணைக்கு வேணா உங்களையும் கடமையை செய்ய விடாம செஞ்ச குற்றத்திற்காக அரெஸ்ட் பண்ணவா என்று குரல் உயர்த்தி நேருக்கு நேர் பயமின்றி கேட்க அந்த பெரியவர்தான் அடங்கி போக வேண்டியதாகி போனது. என் புருஷனை நீ அரெஸ்ட் பண்ண கூடாது என்று பவித்ரா பிரச்சனை செய்ய அவளை கொஞ்சமும் கண்டுகொள்ளாமல் கூட்டி சென்றாள். அப்போதுதான் உள்ளே வந்த பைரவன், அக்னி இன்பன் வரேன்னு சொல்லியிருக்கான், அவன் வந்து பார்த்துப்பான் என்று சொல்ல, என் கடமையை நான் செய்கிறேன் என்று கடந்து போக, நீ எப்படி அரெஸ்ட் பண்றேன்னு நாங்களும் பாக்குறோம், அன்பண்ணா நம்ம ஆளுங்களை வர சொல்லுங்க என்றான் பைரவன். உன்னை தங்கச்சியை நினைச்சு இப்பவும் சொல்றேன், எல்லா விஷயத்திலையும் போல அவசரப்படாம அமைதியா இருமா என்று பைரவன் அக்னிக்காக இறங்கி பேசினான். நடராஜன், என்ன கம்ப்ளைண்ட் வந்திருந்தாலும் பரவாயில்ல, இன்பன் வர வரைக்கும் அவனை எங்கேயும் கூட்டிட்டு போக நாங்க விட மாட்டோம், உன் புருஷன் வர வரைக்கும் அமைதியா இருமா, எங்க வீட்டு மருமகன்னு பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன் என்றார். அனைவரையும் ஒரு பார்வை பார்த்தவள், நம்மளை அரெஸ்ட் பண்ண வந்தப்போ தடுக்க முயற்சி செய்து கடமையை செய்ய விடாமல் செஞ்ச குற்றத்திற்காக இவரையும் அரெஸ்ட் பண்ணுங்க என்று பைரவனை காட்டி சொன்னாள். மதுரன் அக்னி என்று தயங்க, அரெஸ்ட் பண்ணு, நீ பண்றியா நான் பண்ணவா என்று உரும அவன் பைரவன் கையையும் பிடித்து தங்களோடு அழைத்துச் சென்றான். பைரவன், தப்பு பண்ற, இன்பனுக்கு தெரிய வந்தா என்ன ஆகும்னு தெரியும் தானே என்று சொல்ல, எல்லாம் தெரியும் தெரியும் என்று அலட்சியமாக சொன்னாள். நடராஜன் அக்னி என்று சத்தம் போட, இதுக்கு மேல பேசினா உங்களையும் அரெஸ்ட் பண்ண வேண்டி வரும் என்று அக்னி அசால்ட்டாக சொல்ல, அன்பு, கவி, பைரவன் ஏ என்று கத்த மதுரன் அக்னி என்று அதட்டினான். மங்கை, உன்னை பத்தி உன் ஊரை பத்தி தெரிஞ்சு உன்னை ஏத்துக்கிட்டோம்ல, நீ இதுவும் பேசுவே இன்னமும் பேசுவே என்று சாடினார். மீனாட்சி வாய் பொத்தி அழுது கொண்டிருக்க ராகினி அவரை சமாதானம் செய்து கொண்டிருந்தாள்.
பவி ஒரு பக்கம் கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாள். அக்னியை யாராலும் தடுக்க முடியாமல் போக கவியையும் பைரவனையும் வெற்றிகரமாக அரெஸ்ட் செய்தாள். ஜீப்பில் செல்ல மதுரன் டிரைவர் சீட்டில் அமர்ந்திருந்தான். அக்னி ஹாயாக வேடிக்கை பார்த்து கொண்டு வர, ஏய் இப்போ என்னடி பண்ண போறோம், கம்ப்ளைண்ட்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிருக்க, யாரும் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே என்று மதுரன் கத்த பின்னால் இருந்த பைரவன் கவியரசன் இருவரும் அதிர்ந்தார்கள். இப்பதானே நியூஸ் பரவ ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள கம்ப்ளைண்ட் வந்துரும் என்று அலட்சியமாக சொல்ல, இப்போ வண்டியை எங்க விட, ஸ்டேஷன் போகவா என்று மதுரன் கேட்க, ஸ்டேஷன் சேஃப் இல்ல, அவுட்டர் போ, எங்கேயும் கோவில் இருந்தா நிழலா பார்த்து நிறுத்து என்றாள். பைரவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கே நீ, எதுக்கு இப்படி பண்ற என்று கேட்க, எல்லாமே போக போக புரியும் உங்களுக்கு. உங்க நண்பனோட அண்ணன் ஜெயில் உள்ள போகவே கூடாதுன்னு எண்ணம் இருந்தா நான் சொல்றபடி கேளுங்க, இல்ல உங்க நட்பு தான் முக்கியம்னு நினைச்சா பிறகு இவரை ஜெயிலுக்கு அனுப்புறது உறுதி என்றாள். மதுரன் ஆலமரம் ஒன்றில் ஹைவேஸில் வண்டியை நிறுத்தினான். பின் ஜீப்பில் இருந்து இறங்க அக்னியும் இறங்கினாள். அவர்களையும் இறங்க சொன்னவள், அங்க தூரமா ஒரு கடை இருக்கு, அங்க போய் சாப்பிட்டு வரதுனா சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்ட விடாம கூட்டிட்டு வந்துட்டேன் என்று அக்னி கவியிடம் சொல்ல, அவள் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இப்படி நடந்து கொண்டாள் என்பதை உணர்ந்தவன், இல்ல வேணாமா, பசி இல்லை என்றான். பைரவன் தான், எதுக்கு இந்த ஹீரோயிசம், ஊருக்குள்ள இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்ல, நல்ல நினப்பு தான், இதை காரணமா வச்சு எல்லா வீட்டுக்குள்ள நுழைஞ்சு தகராறு பண்ணியிருப்பாங்க, ஊர்க்காரங்க பேசாம இருந்தாலும் கட்சிக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அக்னிக்கு போன் வந்தது. மறுபக்கம் என்ன சொல்லப்பட்டதோ, இன்பன் வர வரைக்கும் வீட்டை விட்டு நகராதீங்க, இன்னும் 2 பேரை வர வச்சுக்கோங்க என்றாள். மதுரன் என்னாச்சு என்று கேட்க, அந்த கட்சி ஆட்கள் வீட்டு மேல கல்லை விட்டு எறிகிறாங்களாம், அந்த மருதோட மச்சான் மினிஸ்டராம், அதனால ஊர் மக்களும் ஒன்னும் பேச முடியலையாம் என்றாள். என்ன என்று கவி அதிர, இது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரணமான விஷயம் இல்லை என்றாள். மதுரன் இப்போ என்ன அக்னி பண்றது என்று கேட்க, முதல்ல ஒரு 2 மணி நேரத்துல இவருக்கு ஜாமீன் வாங்கணும், அப்புறம் இவரை பைரவன் அண்ணா இடத்துல தங்க வைக்கணும், கேஸுக்கான ஆதாரம் எப்படி இருக்குன்னு இன்னும் நான் யோசிக்கல, அதை கேஸ் ஃபைல் பண்ண பிறகுதான் பார்க்கணும் என்று சொல்ல, இதை இன்பன் கிட்ட சொல்லிட்டே செய்யலாம் என்றான். புரியாம பேசாத, அவனும் சரண்டராகத்தான் சொல்லுவான் என்று சொல்ல, ஆனா என்ன நம்ம கிட்டத்தானே இருக்க போறாரு என்று மதுரன் கேட்க, தற்கொலை முயற்சி பண்ணுவேன், சாதாரண ஆள் இல்லை, இந்த கேஸ் நம்ம கிட்ட இருக்கிற வரை தான் நம்மால மூவ் கூட பண்ண முடியும், மேலதிகாரி கைக்கு போறதுக்குள்ள இவரை ஜாமீன்ல எடுத்து முடிக்கணும், நிச்சயம் இந்த கேஸ் நம்ம கிட்ட இருக்க போறது இல்ல, ஒருவேளை ஜாமீன் எடுக்காட்டி வெளியில எடுத்துடலாம் தான், ஆனா அதுக்குள்ள ஆள் ஆளுக்கு கை வச்சிடுவாங்க என்று யோசனையுடனே சொன்னாள். பைரவனுக்கும் அவள் சொல்ல சொல்லத்தான் இந்த விஷயத்தின் தீவிரம் புரிய ஆரம்பித்தது. இன்பன் கூட பைரவனுக்கு போன் செய்யும் போது அவன் வெளியில் இருப்பதை விட உள்ளே இருப்பதுதான் சரி, என் நண்பனிடம் சரணடையச் சொல் என்றுதான் சொன்னான். ஆனால் அக்னி சொல்வதை வைத்து பார்த்தால் கவி புலிவாலை பிடித்த கதைதான். உள்ளே இருக்கவும் முடியாது, வெளியில் இருக்கவும் முடியாது. கவி இப்போ என்ன பிளான் என்று லேசான பதட்டத்துடன் கேட்டான். அவனை பார்த்து புன்னகைத்த அக்னி, பயப்படாதீங்க, நீங்க ஜெயில் கம்பியை கூட தொட மாட்டீங்க என்றாள். மதுரனுக்கு போன் வர ஐயோ உன் புருஷங்காரன் தாண்டி, அவனுக்கு மட்டும் நம்ம பண்றது தெரிஞ்சது கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு அடிப்பான் என்று அலறினான். விடுடா விடுடா, நம்ம அவன் கையில சிக்குனா தானே என்று அலட்சியமாக சொல்ல, அது ஏன் உனக்கு அழைக்காம எனக்கு அழைக்கிறான் என்று மதுரன் குழம்பி கேட்க, ஹிஹி நான் தான் அவன் நம்பரை பிளாக்ல போட்டுட்டேனே என்றாள். அடி பாதகத்தி என்றவன் கண்களில் பயத்துடன் போனை பார்த்தான். கவிக்கும் பைரவனுக்கும் அந்நிலையிலும் சிரிப்பு வந்தது.